இன்றைக்கி ரொம்ப சூப்பரான அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்வீட்டு ரெசிபி பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு ஸ்வீட் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு நான் ஒரு அரை கிலோ மரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு தோலை செத்தி எடுத்துக்கலாம். தோலை செத்திட்டு இதை மாதிரி கிரேட்டரில் வச்சு துருவிக்கணும். இது மாதிரி துருவி எடுத்துட்டு ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுக்கலாம். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவா போட்டுக்கலாம். கூடவே ஒரு மூடி தேங்காய் துருவி போட்டுக்குங்க. இதில் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி ஜீனி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆறு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு பிஞ்சு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு தாளிப்பு கடாய் போட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி, நெய் சூடானதும் கொஞ்சம் முந்திரியும் கொஞ்சம் திராட்சையும் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இது வறுபட்டதும் இதை எடுத்து கிழங்கோட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றோடு ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்தது இதை மாதிரி ஒரு ட்ரே எடுத்து அதில் நெய் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ட்ரே இல்லைன்னா நீங்கள் டிஃபன் பாக்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற கிழங்க செட் பண்ணிடலாம். இதை நல்லா அழுத்தி மட்டமாக செட் பண்ணிக்கோங்க. நல்லா இது மாதிரி லெவலாக செட் பண்ணி விட்ருங்க. இப்போ அடுப்பில் கடாயோ இட்லி பானையோ போட்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்டாண்டை வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கிழங்கை இதுக்குள்ளே வச்சிடலாம். இப்போ இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். கால் மணி நேரம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியில் எடுத்துடலாம்.
அவ்வளோதான், மரவள்ளி கிழங்கு ஸ்வீட்டு ரெடி ஆயிடுச்சு. இது ஆறுனதும் கட் பண்ணி சாப்பிட வேண்டியதான். மரவள்ளி கிழங்கு இருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.